ஜக்கம்மா தோட்டத்துல வந்து இந்த கிணத்துக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல வரப்பு.
ம்.
அப்ப வந்து நாங்களே சேர்ந்து அங்க வேலை பாத்துக்கிறோம். தோட்டத்துல உள்ளதை பூராமே சோளக்கரு அந்த இது எல்லாமே புடுங்கி அந்த மண்ணை பூரா அள்ளி எல்லாமே வேலை பாத்துக்கிறோம்னா என்னைய போய் உட்கார்ந்துட்டாரு சாமி.
ம்.
நான் போய் உட்கார்ந்துட்டேன். அது உங்க அத்தான வெளுத்து வாங்கிட்டாரு வேலை.
ம்.
வாங்கினதான் பசி வேற. நைட்டு புரோட்டா கொண்டாந்து கொடுத்தாங்க. வாங்கி அந்த வெறும் வயிற்றுல ஒண்ணுமே காலையில இருந்து சாப்பிடாம இருந்துட்டு நைட்டு 8 மணிக்கு புரோட்டா கொண்டாந்து கொடுத்தாலும் ஒரு வாட்டி 4 புரோட்டா சாப்பிட்டாரு.
ம்.
பத்து 2 வாங்கி தின்னாரு, மறுவா 2 வாங்கி தின்னு மெல்லு மெல்லாமே முழுங்கிட்டாருப்பா.
ம்.
முழுங்கி பார்த்தா வயிற்றால குடுங்கிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சொரம் தூக்கி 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 அடிக்குது. நான் சொல்றேன், வாங்க சாமி கிட்ட போயிருவோம், இங்க படுத்திருக்கிறது முறையில்ல, வாங்க நம்ம சாமி கிட்ட போயிடுவோம்னு சாமி கட்டிலு கிட்ட போயிட்டோம்.
ம்.
போனோம் சாமி படுத்திருந்தாங்க. அவர் அந்த ஈஸ்வரன் இருக்காருல்ல அந்த தோட்டத்துக்காரு, சாமி ரொம்ப பசிக்குது, போய் ரசமும் சாதமும் கொண்டுட்டு வா
ஆ. ம்.
அப்படின்னு. ரசம் இல்ல தயிரும் சாதமும் எடுத்துக்கிட்டு வா
ம்.
அப்படின்னு சாமி சொன்னார் அவர்கிட்ட.
ம்.
உடனே அவர் சாமி சரி சாமி நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அவர் போய் சோறு வடிச்சு குக்கர்ல சாதம் வச்சு தயிர் எடுத்துக்கிட்டு வர்றாரு நைட்டு 8 மணிக்கு.
ம்.
8 மணிக்கு தான் நாங்க சாப்பிட. சாமியை கொண்டு வரையில 9 மணி ஆயிருச்சு நைட்டு.
ம்.
அப்பதான் நாங்க மெதுவா அவர் கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு போறேன். இவரால நடக்க முடியல, சுழண்டு விழுகிறாரு, வயிற்றால வேற போகுது, ஜுரம் வேற நெருப்பா கொளுத்துது.
ம்.
சாமி போத்திக்கிட்டு படுத்திருந்தாரு.
ம்.
போனதுமே சாமி காலை தொட்டு நானும் கும்பிட்டேன், அவரும் கும்பிட்டாரு.
ம்.
கும்பிட்டதான் டேய் டேய் போடா போடா வந்துட்டேன் அங்க இருந்து உட்கார அப்படின்னு. சரி அவர் வந்து அங்க ஓரமா உட்காந்துட்டாரு. அவங்க அத்தை உட்கார்ந்ததும் அவரு அங்க 8:30 மணி இருக்கும். நாங்க போய் காலத்தொடையில அரை மணி நேரம் நின்று அவர் சாப்பாடு ஈஸ்வரன் கொண்டுகிட்டு வர்றாரு.
ம்.
அந்த ஈஸ்வரன் சேலக்காரு வந்து சாமிக்கு சாதம் வச்சு தயிர் ஊத்துனாரு.
ம்.
சாமி எந்திரிச்சு உட்காந்து, டேய் எனக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குது, தயிர் வேண்டாம் சாமி எடுத்துக்கிட்டு போயிரு
ம்.
அப்படின்ட்டாரு.
ஓ, அது அத்தாவோட ஜுரத்தை சாமி எடுத்துக்கிட்டாங்க.
சாமி ஏத்துக்கிட்டாங்க, சாமி வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
அவரு சொல்றாரு, பால்கார அந்த ஈஸ்வரன் சொல்றாரு, என்ன சாமி இப்பதான் சாதம் கேட்டே தயிர் கேட்டீங்க, நல்லா தானே இருந்தீங்க, இப்ப ஜுரம் அடிக்கணும், திடீர்னு வந்துருச்சுடா ஜுரம், என்னடா செய்ய போற, போடா போடா.
எப்படி ஒரு கருணை சாமி.